பணி நிரந்தரம் செய்யக்கோரி டாஸ்மாக் ஊழியர்கள் தமிழ்நாடு அரசையும் டாஸ்மாக் நிறுவனத்தையும் வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் சென்னை ராஜரத்தினம் மைதானம் அருகே சிஐடியு டாஸ்மாக் ஊழியர்கள் உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் ஈடுபட்டனர் பணி நிரந்தர தகுதி வழங்கல் சட்ட அமலாக்க அதிகாரியின் உத்தரவை உறுதி செய்துள்ள சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அனைத்து டாஸ்மாக் ஊழியர்களையும் பணி வரன்முறைப்படுத்த வேண்டும் எனவும் டாஸ்மாக் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி டாஸ்மாக் ஊழியர்கள் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டனர் தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகத்தில் மதுபான சில்லறை விற்பனை கடைகளில் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து பணிபுரிந்து வருகிறோம் அனைத்து டாஸ்மாக் ஊழியர்களின் அடிப்படை கோரிக்கையான பணி நிரந்தரம் என்ற கோரிக்கையை முன்வைத்து நடத்திய சட்ட போராட்டத்தில் மதுரை மற்றும் விருதுநகர் பணி நிரந்தர தகுதி வழங்கல் சட்ட அமலாக்க அதிகாரிகளால் டாஸ்மாக் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய தகுதியுடையவர்கள் என்றும் நானூற்றி எண்பது நாட்கள் பணி முடித்த நாளில் இருந்து பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என்றும் டாஸ்மாக் நிர்வாகத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது இந்த உத்தரவை எதிர்த்து டாஸ்மாக் நிர்வாகம் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் ஊழியர்களை வஞ்சிக்காமல் அனைத்து ஊழியர்களையும் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றிட வேண்டும் என வலியுறுத்தினார் வலியுறுத்தி இந்த போராட்டத்தை சம்மேளனம் கொண்டிருக்கிறது ஒரு முன்மாதிரி நிறுவனமாக மாடல் எம்ப்ளாயராக செயல்பட வேண்டிய டாஸ்மான் நிர்வாகம் தமிழ்நாடு அரசு உருவாக்கிய பணி நிரந்தர தகுதி வழங்கல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பிரிவு மூணின் படி இரண்டு ஆண்டு காலத்தில் நானூற்றி எண்பது நாட்கள் பணி முடித்த ஊழியர்களை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று அந்த சட்டம் சொல்கிறது தமிழ்நாடு அரசு தான் இயற்றை சட்டத்தை மதிக்காமல் இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இந்த டாஸ்மாகலே பணியாற்றக்கூடிய ஊழியர்களை நிரந்தரப்படுத்தாமல் நவீன கொத்தடிமையாக நடத்திக் கொண்டிருப்பதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம் இந்த குறித்து இந்த பணிநந்திர தொகுதி வழங்கல் அதிகாரி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் டாஸ்மாக் ஊழியர்கள் நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று டாஸ்மாக் நிர்வாகத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அந்த உத்தரவை எதிர்த்து டாஸ்மாக் நிர்வாகம் மேல்முறையீடு செய்கிறது என்று சொன்னால் இந்த அரசு யாருடைய நலனுக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் கேள்வி கேட்கிறோம் தொழிலாளர் நலன் காக்கும் அரசு என்று சொல்லக்கூடிய இந்த அரசு தானாக செய்ய வேண்டிய பணிர அந்த சட்ட நடவடிக்கை தொழிலாளர் ஆணையர் உத்தரவு பிறப்பித்தும் சென்னை உயர் நீதிமன்றம் டாஸ்மாக நிர்வாகத்துடைய மேல்முட்ட உலகை தள்ளுபடி செய்த பிறகம் டாஸ்மாக் ஊழலை பணி செய்யாமல் இருப்பதே இந்த அரசுக்கு அவப்பயரை ஏற்படுத்த என்பதை முதலமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போன்று நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே மதுவிலக்கு அமைச்சர் அவர்கள் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு இரண்டாயிரம் தொகுப்பூதிய உயர்வு அறிவித்தார் அமைச்சர் சட்டமன்றத்தில் அறிவித்த அறிவிப்புக்கு மாறாக டாஸ்மாக் நிர்வாக அதிகாரிகள் டாஸ்மாக் ஊழியர்கள் கடந்த ஆண்டு தவறு செய்தார்கள் கடந்த ஆண்டு தவறு செய்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரம் ரூபாயில ஆயிரம் ரூபாய் குறைத்து கொடுப்பேன் என்று இன்றைக்கு டாஸ்மாக் நிர்வாகம் சட்டமன்ற முடிவை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறது இது இந்த அரசு டாஸ்மாக் அதிகாரிகள் சட்டமன்றத்தை அவமதிக்கிற போக்கை அனுமதிக்கிறதா என்று நாங்கள் கேள்வி கேட்க விரும்புகிறோம் அதேபோன்று போன்று இன்றைக்கு பில்டிங் சிஸ்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட மத்திய அரசு ரயில் டெய்ல் என்ற நிறுவனம் மூலமாக ரூபாய் தொண்ணூத்தி நாலு கோடி முதலீட்டில டிவைஸ் வாங்கப்பட்டு கடைகளில முறையில் அது பிளாப் ஆகிவிட்டது அரசாங்க் நிர்வாகம் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது நீதிமன்றத்தில் தன்னுடைய வாதமாக வைத்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு ஆண்டும் டாஸ்மாக் நஷ்டம் என்று போலி கணக்குகளை காட்டி நீதிமன்றத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை எந்த பொதுமக்கள் ஏற்றுக் ஆண்டுக்கு ஆண்டுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி என்று தமிழ்நாட்டு மக்கள் குடித்து கொடுக்கிற பணம் எங்க போகிறது நஷ்டம் என்று சொன்னால் யாராலும் நஷ்டம் அதிகாரிகள் நஷ்டமா விற்கிற இந்த ஊழல்களால் நஷ்டமா அல்லது அதிகாரிகளுக்கு மீறி பணம் வேறு வகையில் சட்டவிரோதமாக என்ன சொல்லுகிறதா அமலாக்க பிரிவு இன்றைக்கு டாஸ்மாக நிறுவனத்தில் டாஸ்மாக வர வேண்டிய பணம் வேறு நபர்களுக்கு போகிறது என்ற சட்டவிரோத பரிமாற்றம் நடக்கிறது என்ற அடிப்படையில் இன்றைக்கு அமலாக்க பிரிவு சோதனை மக்களுடைய அந்த வரி பணம் அரசாங்கத்துக்கு முழுமையாக சேரவில்லை தொடர்ந்து ாஸ் நிர்வாகம் நஷ்டம் நஷ்டம் என்று சொல்லுகிறது எது நஷ்டம் சொன்னால் மது உற்பத்தி செய்வது அரசாங்கம் அல்ல தனியார் முதலாளி தனியார் முதலாளி வாங்குற மது பாட்டில் அதனுடைய அடக்க விலை பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அரசாங்கம் கிட்டத்தட்ட எண்பது மடங்கு வரி விதித்து நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் விற்கிறீங்க

அந்த தொழிலாளிக்கெல்லாம் முறை ஊதியம் அடிப்படை சம்பளம் பஞ்சப்படி கொடுக்கறீங்க ஆனா பாட்டில் வைக்கிறவனுக்கு தொகுப்பு ஊதியன்றீங்க எத்தனை ஆண்டுகள் இருபத்தி ஆண்டுகள் ஆக பிறகு நீங்க தொகுப்பு ஊதியம் தொகுப்பு ஊதியம் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது இன்றைக்கு சென்னை உயர் உயர்நீதிமன்றம் மதுரை உயர்மன்ற கிளையில ஆயிரக்கணக்கான வழக்குகள் டாஸ்மாக நிறுவனத்தின் மீது தொடரப்பட்டிருக்கு பொதுநல வழக்குகள் இந்த ஊழல் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை எடுத்து அரசாங்கத்துடைய வேறு எந்த நிறுவனத்திலும் இப்படி வழக்குகள் சந்திக்கல ஆனால் டாஸ்மாக் நிர்வாகம் தினசரி வழக்குகள் சந்தித்து கொண்டிருக்கிறது ஏன்னு சொன்ன சட்டத்தை மீறி நடந்து கொண்டிருக்கிறது பொதுநல வழக்குகள் ஆக டாஸ்மாக் நிர்வாகம் ஒரு அரசு நிறுவனமாக செயல்படும் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை அந்த அடிப்படையை நாங்கள் முன்வைத்திருக்கிற பதினஞ்சு கோரிக்கையின் மீது முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த உண்ணாவிரத அறநிலை போராட்டத்தை நாங்கள் நடத்திக் கொண்டிருக்கிறோம் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தின் இடையிலே நாங்கள் உள்துறை மதுவிலக்கு கூடுதல் தலைமை செயலாளர்களை சந்திக்க இருக்கிறோம் முதலமைச்சர் தனி செயலாளர்களை சந்தித்து அவருடைய கோரிக்கைகளை நாங்கள் அவர்கள் கொடுக்க இருக்கிறோம் அதன் மீது நடவடிக்கை எடுக்க எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த உண்ணாவிரதத்தை நாங்கள் நடத்திக் கொண்டிருக்கிறோம்